அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி, இப்பொழுது நமது இஸ்லாமிய சமூகத்தில் புதிது புதிதாக ஒரு விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் ஆறுதல் ஜபக்கூட்டம் என்பதை போலும் இந்துக்கள் வேறு ஒரு பெயரை வைத்துக்கொண்டும் நடத்தும் கூட்டமும் இஸ்லாமிய சமூகம் நினைவலைகள் என்கிற பெயரிலும் நடத்தப்படக்கூடிய இந்த கூட்டத்திற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வாஜித் அப்படிங்கிறவங்க சென்னையிலேருந்து கேட்குறாங்க. அதாவது இப்போ சமீபத்தில் சகோதரர் பாக்கர் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அவங்கள பற்றியான நினைவேந்தல்னு ஒன்று நடத்தினாங்க. அதை பற்றி தான் அவர் கேட்குறாருன்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக ஒருவருடைய மரணத்துக்கு பிறகு அவரை விமர்சனம் பண்ணுறது, அவரை பற்றி குறைகளை பேசுகிறது, அவர் அப்படி செஞ்சார், அப் அது மார்க்கத்தில் கூடாது. இறந்தவங்களை திட்டுறது வைக்கிறது, அவங்கள அசிங்கப்படுறது, அவங்களே மூத்தாயிட்டாங்க, அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை அவங்க அடைஞ்சிட்டாங்க அப்படின்னதுக்கு பிறகு அந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் மார்க்க அடிப்படை அவர்கள் செய்த நற்காரியங்களை பேசுவதோ, அவங்க செஞ்ச முன்மாதிரியான நிகழ்வுகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதோ அது மார்க்கத்தில் குற்றம்னு சொல்ல முடியாது. பொதுவாக சமூகத்தில் இறந்தவர்களுக்காக வேண்டி இறந்தவர்கள் கூட்டம்ங்கிற பேரில் எல்லை மீறிய காரியங்கள் நட நிறைய நடக்கும். அது எல்லை மீறிய மார்க்க அனுமதி அற்ற காரியங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அது அது தடை, அது கூடவே அதை பற்றி சிந்திக்கவே கூடாது. அவங்களுடைய உருவப்படத்தை திறந்து வைப்பாங்க, அவங்களுக்கு போ மாலை மா மாலை போடுவாங்க, அவங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க, இந்த மாதிரி நிறைய காரியங்களை செய்வாங்க. இந்த இந்த நிகழ்ச்சிகள் கூட்டங்கள் எதுவுமே மார்க்க ஏற்புடையது இல்லை. ஆனால் மார்க்க வரையறைக்குள்ள ஒருத்தரை பற்றியான பேச்சுக்கள் பேசப்படுகிறது, ஒருத்தரை இறந்து போன ஒருத்தருடைய நல்ல காரியங்கள் நினைவு கூறப்படுகிறதுனா அதை போய் தடுக்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. மார்க்க வரைய ஒரு ஒரு காரியம் இது அங்கே போயிடும் இங்கே போயிரும்னு கற்பனைகளையும் செய்ய வேண்டியதில்லை. இப்போ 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 இங்கே ஆரம்பிச்சு அனுமதிக்கப்பட்ட தப்பான காரியத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் தப்பான காரியத்தை செய்யக்கூடாதுக்காண்டி சரியான காரியத்தையும் செய்யாதேன்னு சொல்வது அறிவுடையதில்லை. அனுமதிக்கப்பட்டதை செய், அனுமதிக்கப்படாததை செய்யாத, அப்படி தான் இருக்கணும். அனுமதிக்கப்படாத ஒன்று நம்ம செய்யக்கூடாது, அவ்வளோதான். அதை அதைத்தான் புரிஞ்சுக்கணுமே தவிர அதை தாண்டி அவங்க எல்லை மீறி பேசுகிறாங்க, புகழ்கிறாங்க, பாராட்டுறாங்க அப்படின்னா அது ஓகே, அது கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு அவங்க என்னவெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? அதெல்லாம் செய்யக்கூடாது, மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த பல பேரை பற்றி பேசுனாங்க. இறந்து போனவங்க தான் அவங்கெல்லாம். குர்ஆன் பல பேரை பற்றி பேசுது, ஹதீஸ் பல பேரை பற்றி பேசுது, வரலாறுகளை இன்றைக்கி நம்ம பல பேரை பற்றி பேசுகிறோம். அதெல்லாம் என்னென்னு கேட்டால் அவங்களுடைய நற்காரியங்கள், அவங்களுடைய முன்மாதிரியான செயல்கள், மக்கள் பின்பற்ற வேண்டிய செயல்கள், அதிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், அதே நேரத்தில் இது எல்லை மீறி போயிடக்கூடாதுன்னு ஒரு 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 நினைவூட்டல் பண்ணிக்கலாம். அதை குற்றம், நீங்கள் இதை செஞ்சதே தப்புன்னு சொல்லக்கூடாது. எதை செஞ்சது? ஒரு மார்க்க அடிப்படையில் ஒரு வரையறைக்கு உட்பட்டு அவருடைய நியாயங்களை நினைவுபடுத்துவதும் நல்ல காரியங்களை செஞ்சிருக்கிறாங்க என்று அந்த நல்ல அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில் பேசி பகிர்ந்து கொள்வதும் மார்க்க அடிப்படையில் குற்றமாக கருதுவதற்கான வாய்ப்பு ஒன்றுமே இல்லை.
வெறுமனே குறை சொல்லணுன்றதுக்காக வேண்டி நம்ம குறையும் சொல்லக்கூடாது, ஆதரிக்கணுன்றதுக்காண்டி கண்மூடி ஆதரிக்கவும் கூடாது. எல்லை மீறிய செயல்கள் தடுக்கப்படணும். இந்த மாதிரியான நிகழ்வுகளில் எல்லை மீறியதை தடுக்கணும், அனுமதிக்கப்பட்டதை அங்கீகரிக்கணும். அப்போ ஒருத்தவங்க ஒரு நாலு பேர் அது கூட்டமாக நடத்தலாமா? இப்போ என்னன்னு கேட்டால் ஆளாளுக்கு பேசிக்கலாம், அது கூட்டமாக போட்டு எப்படி பேசுறது அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி வருது. ஆளாளுக்கு பேசிக்கலாம் அப்படின்னா நாலு பேர் பேசுகிற ஒரு விஷயத்த நாலு பேரை கூட்டி வச்சு ஒன்றா உட்கார்ந்து உட்கார வச்சு பேசிக்கிறது ஒன்றும் மார்க் அடிப்படையில் தவறாக இருப்பது இருக்கிற மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியலை. அதில் வேறு ஏதும் அம்சங்கள் இருந்துச்சா? முழுசாக அந்த அந்த கூட்டம் நடத்தினவங்க என்ன நடத்துனாங்க, துவக்கம் முதல் கடைசி வரைக்கும் என்ன பேசிக்கிட்டாங்க, எப்படி பேசிக்கிட்டாங்க, அப்படியான விஷயங்கள் நம்முடைய கவனத்துக்கு வரல, நமக்கு தெரியலை. ஆனாலும் கூட பொதுவாக ஒருவரை பற்றி அவருடைய நல்ல விஷயங்களை அவருடைய மரணத்திற்கு பிறகு பேசிக்கொள்வது என்பது மார்க்கத்தில் தவறு கிடையாது அப்படிங்கிறது மட்டும்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி.